ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். நம்ம சபரிமலைக்கு ஒரு பயணத்தை துவங்குறோம்னா அது எந்த ஊர்ல இருந்து வேணா ஸ்டார்ட் பண்ணலாம். உதாரணமா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியால எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, அதுவே சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கான்னு வெளிநாடா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்தே இருமுடி கட்டிட்டு நீங்க சபரிமலைக்கு புறப்பட்டு வரலாம். ஆனா இந்த எல்லா கன்னிசாமிகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு இடம் இருக்கு, அதுதான் எருமேலி. எருமேலி கேரளாவோட கோட்டயம் மாவட்டத்துல மணிமாலா நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. வளர்ப்பு தாய்க்காக புலிப்பால் தேடி வந்த ஐயப்பன் இந்த இடத்துலதான் மகிஷிய பதினெட்டு விதமான ஆயுதங்களோட போர் புரிஞ்சு கொன்னார். மகிஷியோட தலை எருமை வாகனமா தான் இருக்கும். அந்த ஒரு நிகழ்வை குறிக்கும்படிதான் இந்த இடத்துக்கு எருமை கொல்லின்ற ஒரு பெயர் அழைக்கப்பட்டது. காலப்போக்குல இந்த இடம் எருமேலியா மாறவும் செஞ்சுது. மகிஷியை கொன்னுட்டு ஐயப்பன் இங்க தங்கிட்டு போன இடத்துக்கு புத்தன் வீடுன்ற பேரும் இருக்கு. எருமேலியில ஐயப்பனோட வளர்ப்பு தந்தையான ராஜசேகரன் பார்த்து கட்டப்பட்ட ஒரு தர்மசாஸ்தா கோயிலும் இருக்கு. வேட்டைக்கு செல்வது போல வில் அம்புவை ஏந்தி தான் இங்க ஐயப்பன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவில்ல பிப்ரவரியில பத்து நாட்கள் திருவிழா விசேஷமா நடைபெறுங்க. எருமேலியில இருந்து சன்னிதானம் வரைக்கும் இருக்கிற பாதை பெருவழி பாதையா கருதப்படுது. சபரிமலை ஐயப்பனுக்கு சரணகோஷம் மட்டும் இல்லாம பயபக்தியோட அமைதியான முறையில இந்த கன்னிசாமிகள் எருமேலி வந்ததும் வேற லெவலுக்கு மாறுவாங்க. அது எப்படின்றத அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம்.